ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபெப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் நாலு கால பூஜை நடக்கும். அந்த நாலு கால பூஜைக்கான டைமிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் விரதமாக இருந்து கோயிலுக்கு போய் நாலு கால பூஜையுமே பார்த்து வழிபாடு முடிச்சுட்டு சா காலையில் வியாழக்கிழமை காலையில் வந்து குளிச்சுட்டு வீட்டில் ஒரு விளக்கேற்றி அவங்களோட விரதத்தை முடிப்பாங்க. அந்த கோயிலுக்கு போனால் நாலு கால பூஜை நடக்கும் இல்லையா, அந்த நாலு கால பூஜை எந்தெந்த நேரத்தில் நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ முதல் கால பூஜை அப்படிங்கிறது ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஒரு சில கோயிலில் ஆறரை மணிக்கே கூட ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அது முதல் கால பூஜைங்கிறனால ஒரு சில இடங்களில் மாறி மாறி கூட நடக்குது. இப்போ இரண்டாவது கால பூஜை அப்படிங்கிறது பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. மூன்றாவது கால பூஜை பன்னிரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நான்கு நாலாவது கால பூஜை கரெக்டாக நாலரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் கா வியாழக்கிழமை காலையில் ஆறரை மணிக்குள்ளே அந்த தீப ஆராதனையெல்லாம் காமிக்கிற மாதிரி பூஜைகளை முடிச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி விரதமாக நல்லபடியாக பூர்த்தி பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.